அப்படியே ஓடிக்கிட்டே இரு. ம்.
என்ன சீட்டு எத்தனை தானே?
மூணு மூணு மூணு.
மூணாவது சீட்டா?
இந்த சீட்டு வேணுமா? இந்த அதில் சீட்டு அடி அந்த
இந்த மாபெரும் சின்னமாட்டு பந்தயத்தை கொடியசைத்து முனைப்பநாடு காவல்துறை ஆய்வாளர் பந்தயத்தை கொடியசைத்து வைப்பதற்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்.
ஓட்டி.
நடைபெற இருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பதார்.
போதும் போதும் போதும்.
இந்த மாபெரும் கொடியசைக்கு வந்தா மாடு கூட்டலையா?
அப்படியா? மெதுவா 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 வச்சு அவ்வளோதான்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வடக்குகாரசேரி கிராமத்தில் தேவ சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி கோவில் போட்டு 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 போட்டோம். சுடலமாடசாமி கோவில் போட்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டு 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 அடே போட்டோம் போட்டு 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 அடே போட்டு அடே போட்டு அடே போட்டு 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 அடே போட்டு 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 இழுத்து போங்க, கீழே மாத்தி போங்க.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
போட்டு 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 போல.
போதும் போதும்
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் காரசேரி முதலாவதாக.
ஓ போதும் போதும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரகோனார் பேரூரணி சுந்தரகோனார். மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா போட்டோம்.
ஆ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரகோனார் வடக்கு காரசேரி கருமாரியம்மன் துணை கருமாரிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இது மெல்ல போடு, இது மெல்ல போட்டோம். கொஞ்சம் போடுறேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி முதலாவதாக.
ஆ, கொஞ்சம் மெதுவா வச்சுக்க.
குதிரை கச்சேரி தளவாய்புரா.
அவன் இடையில நின்ட்டான். அவ்வளோதான்யா. ம், அடிச்சிருச்சா? ஜஸ்ட் மிஸ்ஸியா.
முதலாவது வந்து கொண்டு ஓட்டாளி கவனத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக செல்லப்பாண்டியா கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியம் கச்சேரி தளவாய்புரம். சுந்தரபுரம் வடக்கு காரசேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா மெதுவா.
கொண்டிருக்கக்கூடிய சின்னப்பேட்டை பந்தயத்தில் வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி அரிதாபுரம் செல்வகுமார்.
போட்ட ஒரு 3 சோடி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே செல்லப்பாண்டியம் பச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி பச்சேரி தளவாய்புரம் காசி. கொஞ்சம் பண்ண வளைவு.
ஆ, இதில் வச்சுக்க. இதான் மொத்தமாக வராங்க. ஓட்டிக்க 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 ஓட்டி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
மெதுவா மெதுவா மெதுவா.
வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கய்யா. மாடு அடுத்து வருது. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டிடு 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 ஓட்டி. இழுத்துரு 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 இழுத்துரு. ஆ, அப்படியே வச்சுக்கோ அப்படியே வச்சுக்கோ. ஆத்தாடி, அந்த பயங்காட்டுறாங்களப்பா. ஓட்டிக்க.
இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். போட்டு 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 வைக்கிட்டு போட்டு போட்டு இருக்கு. இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளி செல்வம், செல்வம் காசி, இடது பக்கம் திரும்பணும். போட்டு போட்டு வைக்கிட்டு போட்டு போட்டுடு போட்டுடு. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் காசியா, அரிநாயபுரம் செல்வகுமாரா?
ஓட்டிக்கா.
கைத்தறி ஓடிக்கோ, பின்னாடி அடி வைக்கோ, பின்னாடி அடி வைக்கோங்க. போட்டு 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 போட்டுடு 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 வைக்கட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய் பிரமா, வடக்கு காரசேரியா? மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி, வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி முதலாவதாக.
இந்த ஓரம் ஓட்டிக்க இந்த ஓரமா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே செல்லப்பாக்கியம், கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் கமலா சக்கமால்புரம் சின்னமாங்குளம் அழகு, சின்னமாங்குளம் அழகு.
ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது வினீஷ் முத்து ஆச்சி, வினீஷ் முத்து செக்காரக்குடி ஆச்சி முத்து வெள்ளூரா. கடுமையான போற போட்டு வைக்கிட்டு பண்ணு, வைக்கிட்டு பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி, வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரா. போட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. கடுமையான போட பக்கவாட்டி சின்னமாங்குளம் அழகு எம் எஸ் கமலா சக்கமால் முறவா கலை அடியில இருக்காங்க, ஜெயித்தார்கள் அடியில இருக்காங்க. யாராவது அடைச்சு ஓட்ட கூட உங்க மாட்டு அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாங்குளம் அழகு எம் எஸ் கமலா சக்கமால் புறா. பக்கம் சைக்கிள் ஓடி இருக்கும், சைக்கிள் ஓடி இருக்காங்க. பக்கவாட்டி வினீஷ் முத்து, வினீஷ் முத்து, வினீஷ் முத்து செக்காரக்குடி ஆச்சி முத்து, ஆச்சி முத்து வெள்ளூரா. முதலிடத்தை பிடிப்பதற்கு அரிநாயபுரம் செல்வமா, சக்கமால்புரம் செல்வமா, வல்லநாடு பேசியா, கச்சேரி தளவாய்புரம் காசியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான. போட்டு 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 வைக்கண்டு. முதலாவது போட்டு போட்டு வைக்கண்டு, போட்டு போட்டு வைக்கண்டு, போட்டு போட்டு வைக்கண்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி, வடக்கு காரசேரி முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாங்குளம் அழகு எம் எஸ் கமலா சின்னமாங்குளம் அழகு, அழகு சின்னமாங்குளம் எம் எஸ் கமலா சக்கமால்புரம்.
என்னையா இப்படி ஓட்டுறாங்க? வெறித்தனமால ஓட்டுறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
ஆ
பக்கவாட்டில் வினீஷ் முத்து, வினீஷ் முத்து, செக்காரக்குடி. போட்டு போட்டு ஆர்ஜி முத்து வெள்ளூரா செல்லப்பாக்கியம் பச்சேரி தளவாய்புரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ ஓட்டியா ஓட்டியா.
போட்டுடு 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 அண்ணே போட்டுடு வைக்கிட்டு போட்டுடு.
போதும் போதும்.
முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வினீஷ் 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 செக்காரக்குடி, வினீஷ் செக்காரக்குடி, ஆர்ஜி முத்து வெள்ளூர், ஆர்ஜி முத்து வெள்ளூர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு, வல்லநாடு பேச்சு. போட்டு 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 போட்டுடு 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 வைக்கண்டி போட்டுடு கொடுத்து ஓட்டுங்க போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகு சின்ன மாம்பழம் எம் எஸ் கமலா சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்குகாரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாக்கியம் பச்சேரி தளவாய்புரம், செல்லப்பாக்கியம் பச்சேரி தளவாய்புரம்.
விட்டுரு விட்டுரு. ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க போதும். பச்சை கொடி எங்கேயா இருக்கு? ஓட்டிக்க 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 ஓட்டி. அப்படியே ஒவ்வொரு மாட்டா முந்திரு. ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க. காட்டு வழி காட்டு வழி வந்துட்டாங்களப்பா. போயிரு. ஆ காட்டி நிப்பாட்டிக்க. அப்படியே தள்ளி நிப்பாட்டிக்க. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
போட்டு போட்டு அப்படியே போட்டு போடுறேன். அப்படியே போட்டு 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 பருவ ஓரமா இருங்க. போறோம் போட்டு போறோம்.
முன்னாடி போயிருவீங்களா?
இல்ல அடுத்த வயது பூஞ்சிட்டு வந்துட்டு ஓடுங்க.
போவா ஓடிக்க.
வாய்ப்பு கிடைக்கும்
வீடியோ வண்டி, வீடியோ வண்டி போட்டோம் போட்டோம்.
ஓட்டாளி கவனத்துக்கு எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது? ஓட்டாளி கவனத்துக்கு எதுக்கு மாடு வருது?
இதுல எத்தனை ஜோடி? 23 ஜோடியா? ஓடிக்க போவோம். புழுதியா
வீதி போயிடும்.
சரி இல்லை, ஒரே புழுதி கடை மாதிரி போறாங்க. இந்த வேனை முந்தி அப்புறம் தான் போக முடியும். அப்படியே ஓட்டிக்க, ஆத்தியா ஓட்டிக்க,
நெடுக தண்ணி
ஓட்டிக்க, இழுத்து
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க.
ஓட்டிக்க, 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 ஓட்டிக்க.
போட்டு குடிச்சு விடுறேன், கை போட்டு குடிச்சு விடுறேன். கிடக்கு பார்த்து போனேன். சொல்லிட்டு வேணும்.
அகலமான ரோடு வந்ததுக்கு அப்புறம் அடிச்சிடலாம். அதுல இருந்து வளைவுல இருந்து ஆ ஆ சைடு கொடுத்து அடியா. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க, சைட்லேயே ஓட்டிக்க. ஆ, பயங்கரமாக வராங்களே. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ
வளைவு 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 வளைவு.
சரி, இதான் முத மாடா.
அருள்மிகு ஸ்ரீ சுடராமசாமி கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு
லேசா முன்னாடி காட்டிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எம்.எஸ். கமலா சக்கமால்புரம் அழகு சின்னமாங்குளம் அழகு சின்னமாங்குளம் இடி செக்காரக்குடி இடி செக்காரக்குடி ஆட்சி முத்து வெள்ளூர் ஆட்சி முத்து வெள்ளூர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு தேர்ச்சி வல்லநாடு.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க, இழுத்து லைட் இழுத்து ஓட்டிக்க.
ஆத்தாடி ஆத்தாடி. சே, விழுதி கிழுதி அடிச்சு நெரிச்சிட்டாங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகு சின்னமாங்குளம், அழகு சின்னமாங்குளம் MS Kamala Jakkamalpuram, MS Kamala Jakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது போது போது இரண்டாம் மாட்டு பின்னாடி போது ஐயா பேச்சில ஆளு நிப்பாட்டுங்களே. அண்ணே பேச்சில ஆளுங்க நிப்பாட்டிருக்கா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மினி செக்காரக்குடி ஆட்சி முத்து வெள்ளூர், ஆட்சி முத்து வெள்ளூர், வெள்ளூர் வெள்ளூர்.
ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு, வல்லநாடு பேச்சு.
ஏய் அடே ஏன் நானே முன்னாடி மைக்கானே அமைதியா போய் நிப்பாட்டியா? நிப்பாட்டிக்க.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா. சின்னமாங்குளம் அழகு, சின்னமாங்குளம் அழகு. மைக் வண்டிக்கு ரெண்டாவது வண்டி, மைக் வண்டிக்கு ரெண்டாவது முன்ன போற வண்டி தான். ரெண்டாவது வண்டி, ரெண்டாவது வண்டியா வினீஷ் செக்காரக்குடி நிப்பாட்டுகிறேன்.
ம்
அண்ணே நிப்பாட்டுங்க, ஏன் உங்க அவசரமா சாப்பிடுறா? வினீஷ் செக்காரக்குடி ஆர்ஜி முத்து வெள்ளூர், ஆர்ஜி முத்து.
விட்டுரு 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 விட்டுரு. தனியாக தானே போகிறாங்க. இந்தாதான் போகுது.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாக்கியம் கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம், செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Suresh Samipuram. Sri Mahavishnu Kumarettiyapuram, Sri Mahavishnu Kumarettiyapuram. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம்.
ஓடிக்க. இல்லை போ.
சுந்தரகோணர், அதான் அஜய் சுந்தரகோணர் வடக்கு காரசேரி. போட்டு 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 வைக்குது போட்டு. மைக் வண்டிக்கு முன்ன போற வேண்டியதுதான். மொத்த வண்டி ரெண்டாவது வண்டியா எம்.எஸ். கமலா ஜக்கமால்புரம் அழகு சின்னமாங்குளம், அழகு சின்னமாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வினீஷ் செக்காரக்குடி, வினீஷ் செக்காரக்குடி ஆட்சி முத்து வெள்ளூர், ஆட்சி முத்து வெள்ளூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம், செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Suresh Sami புரமா. ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரியா.
அந்த வர வை.
சுந்தரகோணர் வடக்கு
அவன் வரானா? ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
புறமா.
ஓட்டிக்க.
வல்லநாடு முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா வல்லநாடு முருகனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Sri Mahavishnu Kumarettiyapuram Sri Mahavishnu குமரெட்டியாபுரம்.
ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க.
முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி, ரெண்டாவது போற வண்டி தான் ரெண்டாவது வண்டி. முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமால்புரம் அழகு சின்னமாங்குளம் அழகு சின்னமாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இனி செக்காரக்குடி இனி செக்காரக்குடி ஆச்சி முத்து வெள்ளூர் ஆச்சி முத்து வெள்ளூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கே செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரகோனார் சுந்தரகோனார் வடக்கு காரசேரி கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம்.
ஓட்டிக்க.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி. போட்டு போட்டு போட்டு. ஏழாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு வைக்கிட்டு சத்யாசிவாணி நயினார்புரம் சத்யாசிவாணி சத்யாசிவாணி நயினார்புரம் சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மகன். போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு போட்டு கார் போட்டோம். பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி, ரெண்டாவது போன வண்டி தான் ரெண்டாவது வண்டியா. அழகு சின்னமாங்குளம் அழகு சின்னமாங்குளம் எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் ஓட்டு வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் முதலாவதாக.
ஓட்டிக்கயா.
இரண்டாவதாக வந்து கொண்டு இரண்டாவது போன வண்டி தான் ரெண்டாவது வண்டியா. மினி செக்காரக்குடி மினி செக்காரக்குடி ஆட்சி முத்து வெள்ளூர் ஆட்சி முத்து வெள்ளூர் இரண்டாம் பரிசு தட்டி சென்றது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Sri Mahavishnu Kumarettiyapuram Sri Mahavishnu Kumarettiyapuram ஓட்டு வருகின்ற சாரதி
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டு காரு முன்ன போட்டு போட்டுட்டு. மூன்றாவது கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Sri Mahavishnu Kumarettiyapuram. போட்டு காரு போட்டுட்டு வண்டியில தள்ளி அவருங்க வண்டியை தள்ளி அவருங்க. ஆமா, முதல் பரிசை தட்டி சென்றது எம் எஸ் கமலா சக்கமால். போட்டு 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 தள்ளி வருங்க போட்டு. எம் எஸ் கமலா சக்கமால்புரம் அழகு சின்னமாக போட்டு போட்டு தம்பி போட்டு. இரண்டாம் பரிசை தட்டி சென்றது வினி சக்காரக்குடி வினி சக்காரக்குடி ஆட்சி முத்து வெள்ளூர் ஆட்சி முத்து வெள்ளூர்.
போதும் போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. இதான் இல்லை தள்ளிட்டியா?
மூன்றாம் பரிசை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. மூன்றாம் பரிசு நான்காம் பரிசை தட்டி சென்றது.
இரண்டாம் பரிசை தட்டிச்சென்ற SR Muthiah Vellore, SR Muthiah Vellore. அவரு RC முத்து வெள்ளூர் கொடுத்தாங்க.